தமிழர்களுக்கு எதிராக வன்மத்தை பரப்பிக் கொண்டிருக்கின்ற மோடியை கண்டித்து பாசிச எதிர்ப்பு கூட்டமைப்பின் சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர் உள்ளிட்ட பங்கேற்றிருக்கிற அனைத்து அமைப்பு தோழர்களுக்கும் நான் சார்ந்திருக்கின்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மோடி தொடர்ந்து தமிழ்நாட்டிற்கு எதிராக அவதூறுகளை பரப்பிக் கொண்டிருப்பவர். கடந்த 2024ஆம் ஆண்டு ஒடிசா தேர்தலில் பூரி ஜெகநாதர் கோவிலுடைய கருவூலம் சாவி தமிழர் ஒருவரிடம் இருக்கிறது என்று தமிழர்களை திருடர்கள் என்கின்ற பொருள்படும்படி பேசினார். 2025 பீகார்ல தேர்தல். பீகார்ல சொல்றார், திமுக அரசு, தமிழ்நாடு அரசு பீகார் மக்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது, துன்புறுத்தி கொண்டிருக்கிறது என்று சொல்லுகிறார். ஆனா இவன் நல்லா வளமா இங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பீகாரிலிருந்து இங்கே குடியேறி தமிழ்நாட்டில் தனியார் நிறுவனங்களில் பணியாற்றி கொண்டிருப்பவர்கள் நல்லா வசதி வாய்ப்புகளோடு இருக்கிறான், எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கிறான். அண்மையில விஜய் டிவியில ஒரு தொலைக்காட்சி நீயா நானா என்ற ஒரு ப்ரோக்ராம், அதுல பங்கேற்ற பீகார், ராஜஸ்தானி போன்ற வடமாநில இளைஞர்கள் பேசுகிறார்கள், தாய்மார்கள் பேசுகிறாங்க. தமிழ்நாட்டில் நாங்கள் மிகவும் பாதுகாப்பாக இருக்கிறோம். குறிப்பா அவர்கள் சொல்றாங்க, தமிழ்நாட்டில் கல்வி வந்து ரொம்ப சிறப்பா இருக்குது, என் குழந்தைகளாம் நல்லா படிக்கிறாங்க, இங்க மருத்துவம் சிறப்பாக இருக்குது அப்படின்ட்டு வடமாநில தாய்மார்கள் பணியே பொய் பேசி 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 ஆட்சியை பிடிச்சிட்டாங்க. அவருக்கு வந்து பொய் பேசுவது ஒன்றும் புதிது கிடையாது. SAM Barkat அலி என்கின்ற சொல்லப்படுற ஒரு அருமையான எழுத்தாளர் ஒரு புத்தகத்தை போட்டிருக்கிறார், மோடி சொன்ன பொய்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம். அந்த புத்தகத்துடைய அட்டை படத்தை அழகா ஒரு சுட சுட டீ கிளாஸ், ஒரு வடை இருக்கும், அருமையான ஒரு அட்டை படம். மோடி சொன்ன பொய்களை கணக்கிட்டு 165 பொய்களுக்கு அவர் வந்து ஒரு விளக்க உரையாக எழுதியிருக்கிறார். அருமையான ஒரு புத்தகம். அது மாதிரி பொய்கள் சொல்வதில் மோடி வந்து ரொம்ப வல்லவராக இருக்கிறார். தேர்தலுக்கு ஆட்சிக்கு வரும்போது சொன்னார், ஒரு ஒரு எல்லார் அக்கௌண்ட்லயும் 15 லட்சம் போடுவேன் அப்படின்னு சொன்னார். அப்படி சொன்னதுக்கு பிறகு என்ன ஆச்சுன்னா, பீகார்ல ஒருத்தருடைய அக்கௌண்ட்ல ஒரு 5 லட்சம் வீழ்ந்து, இன்னொருத்த அக்கௌண்ட்ல 5 லட்சம் வீழ்ந்தது. அது வந்து பேங்க்ல வந்து தவறுதலாக டெபாசிட் ஆகுது. ஆனா பீகார்ல இருக்க என்ன நினைச்சுன்னா, மோடி தான் நம்ம அக்கௌண்ட்ல போட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து செலவு பண்ணிட்டான். பேங்க்காரன் வந்து கேக்குறான், டேய் தெரியாம தான் உன் அக்கௌண்ட்ல வந்துச்சு, எங்கப்பா காசு, தயவுசெய்து திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு கேக்குறான். ஏங்க அது மோடி போட்ட காசுங்க, நான் செலவு பண்ணிட்டு வீடு கட்டுறது இடம் வாங்கிட்டேன், செங்கல் மண்ணுலாம் வாங்கிட்டேன் அப்படின்றான். இப்படியான தற்கூரிகளை முட்டாள்களாக பீகார் மக்களை வைத்துக் கொண்டு அங்க வந்து இங்க வந்து இங்க இங்க துன்புறுத்துறேன்னு சொல்றான். பீகார்ல இருக்கிற இங்க நல்லா வந்திருக்கிறான். அண்மையில 2 நாளுக்கு முன்னாடி டோல்கேட்ல ஒரு பிரச்சனை, நம்மால வேலையை முடிச்சுட்டு போறாப்புல ஒரு தமிழ் ஒரு இளைஞர், அவரை ஒரு 4-5 பீகார் இளைஞர்கள் வந்து மடக்கி அடிச்சிடுறாங்க. நம்மால கழுத்துல கழுத்தெல்லாம் கடுமையான கீறல், ஒரே சண்டை பிரச்சனை, இவன் அடிச்சிடறான். அதன் பிறகு அங்க இருக்கிற கவுன்சிலரு பெரிய மனுஷன்லாம் கூப்பிட்டு வச்சு பஞ்சாயத்து பேசி அவன் அதை சமாதானப்படுத்தி, அவன் தான் இங்க வந்து நம்மளை தாட்டி பண்ணுகிறான். இவனுக்கு சும்மா நாங்காட்டியுமே வந்து பீகார்ல மக்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து துன்புறுத்துகிறார்கள் சொல்றான். RSS சொல்கிறது, மோடி பேசுகிறார். RSS வழிகாட்டுகிறது, மோடி பேசுகிறார். அவர்களிடம் எந்த விதமான செயல் திட்டங்களும் கிடையாது. மக்களுக்கான நலத்திட்டங்களை பேசி வாக்குகளை சேகரிக்க முடியவில்லை. வெறும் பொய்களை பேசியும் அவதூறுகளை பேசியும் வெறுப்பு அரசியலை விதைத்து பேசிக் கொண்டிருக்கிறாங்க. இங்க ஒரு இவ்வளவு நாள மத வெறுப்பை பேசிக் கொண்டிருந்தார், சாதி வெறுப்பை பேசிக் கொண்டிருந்தார். இன்றைக்கு வந்து ஒரு இன வெறுப்பை பேசி வாக்குக்காக ஆதாயம் தேடிக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு தமிழ்நாடு வந்து பண்படுத்தப்பட்டிருக்கிறது. தந்தை பெரியாரால், பேரறிஞர் அண்ணாவால், கலைஞரால் இன்றைக்கு தமிழ்நாடு பண்பட்டு அண்டை மாநிலிருந்து வரக்கூடிய எல்லாம் இங்க நல்லா வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவங்க எந்த விதமான எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஆனால் RSS BJP ஆண்டு கொண்டிருக்கிற மாநிலங்கள்லாம் மக்களுக்கு எதிரான நடவடிக்கை நடந்து கொண்டிருக்கிறது. அண்மையில இங்க கேரளாவில் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ஆனந்த் அஜு என்று சொல்லப்படுகிற ஒரு இளைஞர் RSS சாக்கா பயிற்சி வகுப்புல பாலியல் தொந்தரவுக்கு ஆளாக்கப்பட்டு செத்து போயிருக்கிறார். எழுதி வச்சு செத்துக்கிறார், தூக்கு மாட்டி செத்துட்டார். ஒரு ஆண் இளைஞர் ஆண்களாலேயே பாலியல் தொல்லைக்கு ஆளாக்கப்பட்டு மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்பட்டு செத்து போயிட்டார். இயற்கைக்கு மாறான இயக்கமாக RSS இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. மனித குலத்துக்கு விரோதமான இயக்கம். ஒரு ஆண் இளைஞரை ஆண் பாலியல் தொல்லை செய்யறாங்க. RSS உடைய பிரதான முக்கியமான தலைவர் அவர் ஏஜஸ் என்எம் அப்படின்னு குறிப்பிடுறார். அவங்க பக்கத்து வீடே, ஆனால் பாஜகவிலும் RSS இருக்கிறார். இது போன்ற பிரச்சனைகள், கவாய் மீது தாக்குதல், தலைவர் எழுச்சி தமிழருடைய காரை வழிமறித்து தாக்குறான், எல்லாம் RSS உடைய செயல் திட்டம். மத்திய பிரதேசத்துடைய உயர்நீதிமன்றம் குவாலியர் நீதிமன்றத்தில் ஒரு வக்கீல் அனில் மிஸ்ரான்னு சொல்ற ஒரு வக்கீல் அவன் பேசுறான், அம்பேத்கர் is dirty man சொல்றான், பிரிட்டிஷ் ஸ்லேவ் அப்படின்னு பேசுறான். SC ST பிரிவில் அவன் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் அவன் இன்னும் கைது செய்யப்படல. போலீஸ் என்ன கைது செய்யடா வாடா அப்படின்னு அவன் ஸ்டேஷனுக்கு போறான். போலீசார் டேய் நிப்பாங்க, நான் விசாரணை நடந்து கொண்டிருக்குது. அப்போ இந்த RSS சனாதனிகள் திட்டமிட்டு புரட்சியாளர் அம்பேத்கருக்கு எதிராக, அவர் இயற்றிய அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். தமிழ் மண்ணில் அவருடைய கால் இங்கே ஊன்றிவிடக் கூடாது. அதற்கு எதிராக ஒரு வலுவான கூட்டமைப்பு இங்கே உருவாக்கப்பட்டிருக்கிறது, இந்தியா கூட்டணி. வர இருக்கிற சட்டமன்ற தேர்தலில் இந்த இந்தியா கூட்டணி மிக பெரும் வெற்றி பெற்றாக வேண்டும். சனாதன சக்திகளுக்கு கால் ஊன்றி விட்டுவிடக் கூடாது. இதற்கான இயக்கம் இங்கே தீவிரமாக முன்னெடுக்க வேண்டும். வாக்காளர் ஓட்டுகளை திருட வந்திருக்கிறான். SIR சொல்றாங்க, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன். 2002 ஓட்டு இல்லை என்றால் இன்றைக்கு இங்கே இருக்கிறவங்கள ஓட்டு இல்லாத நிலைமை. குறிப்பாக இஸ்லாமியர்களை குறிவைத்து அந்த முயற்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் இடம் கொடுக்க கூடாது. அண்மையில் நடந்த மாவட்ட ஆட்சி தலைமையில இந்த எஸ்ஐஆர் சம்பந்தமாக ஒரு கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நாங்கள் பங்கேற்று இந்த எஸ்ஐஆர் நாங்கள் ஏற்க மறுக்கிறோம் என்று நாங்கள் பேசிவிட்டு வந்திருக்கிறோம். இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. என்ன முடியுமோ இங்க அதை மட்டும் தான் இங்க செய்யணும். தலைவர் எழுச்சி தமிழ் அவர்கள் இங்கே எங்களை எழுச்சியோடு வழிநடத்திக் கொண்டிருக்கிறார். சனாதன கும்பல் கால் ஊன்ற விடாமல் விடுதலை சிறுத்தைகள் மற்ற இயக்கங்களுக்கு நிகராக இங்கே பணியாற்றுவோம். வர இருக்கிற சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான ஆட்சி இங்கே நிலை பெற வேண்டும், மீண்டும் தொடர வேண்டும். அதற்கான கட்டியம் கூறுகிற வகையில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டம் இந்த அளவில் ஒருங்கிணைத்திருக்கிற தன்னாட்சி தமிழகம் அமைப்பின் தோழர் அண்ணன் பழனி உள்ளிட்ட அனைவருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.